எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறே இல்லை அனலைஸ் பண்ணு ஒரு தொழில செய்யணும்னு நினைக்கிறே இல்ல அனலைஸ் பண்ணு ஒரு போர்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறே இல்ல அனலைஸ் பண்ணு ஆராய்ச்சி பண்ணு ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணு தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்றோமா இயர் கொஷின் என்ன எது சிலபஸ் என்ன யாருக்கனே பாஸ் பண்ணவங்க என்ன சொல்றாங்க நம்ம கையில இருக்கிற புக்கு சிலபஸ் கவர் ஆகதா கவர் ஆகலையா பழைய கொஷ்ஷன் எப்படி அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கிறோமோ டெஸ்ட் எழுதி பார்த்து சரியான முறையில போறோமா பொருள் கருவி காலம் வினை இடம் வினை வழி என்ன தன் வழி என்ன மாற்றி என்ன துணை வழி என்ன எவ்வளவு மார்க் எடுக்கணும் எவ்வளவு காலம் இருக்கு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணு எண்ணி துணிக கருமம் இப்படி நீ அனலைஸ் பண்ணும்போது உனக்கு ஒரு பயம் வரும் ஐயோ அப்போ ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் படிக்கணுமே நான் படிச்சிருவேன் பயப்படாத துணி அப்படிங்கிறார் அவர் ரொம்ப பிடிச்சதே என்ன துணி அப்படிங்கிறாரு பாருங்க எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிறாரு ஆராய்ந்து துணிந்து செய் அந்த செயலை ஏன்னா ஆராயும்போது பயம் வரும் வெற்றி கிடைக்கலாம் தோல்வி கிடைக்கலாம் நன்மை வரலாம் தீமை வரலாம் ஆனா அதுக்காக ஆராயாம விட்டுறாது நிறைய பேர் என்ன தெரியுமா செய்யறாங்க ஒரு பழைய கொஸ்டின் போட்டு பாருன்னா கூட எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதுன்னு போட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க ஒரு டெஸ்ட் எழுதி பாருனா கூட எழுதி பார்க்க மாட்டேன்றாங்க பயம் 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 மார்க் வராதுன்னு பரிச்சைக்கு வர மாட்டான் பயம் பரிசை எழுது அப்புறம் துணி கவலைப்படாத பரிசு எழுதும் தான் என்ன தப்பு பண்றேன்னு தெரியும் ரெண்டு மார்க் தான் வருது இருநூறுக்கு டோன்ட் வரி நூறு நாள் கண்டினியூவா எழுது மார்க் கூடாமல போயிடும் அயராத உழைப்பு உன் கையில் இருக்கா தளராத நெஞ்சுறுதி இருக்கா வெற்றி கிடைக்காமல போயிடும் அப்படி பார்த்துக்கலாம் சோ இப்ப எண்ணி துணிக கருமம் எந்த ஒரு காரியத்தையும் ஆராய்ந்து துணிஞ்சு செய் அந்த காரியத்தை ஏன் ஆராயும் போது பயம் வரும் பயப்படாத துணிஞ்சு செய் படிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கு ஆனா அதை செயல்படுத்த முடியல எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும் எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை அதுதான் எண்ணம் இருக்கும் ஒரு சிலருக்கு எண்ணமே எல்லாம் இருக்கும் உள்ளியது எய்தல் எளிதுவன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெரியன் அப்படிங்கிறாரு இல்லையா எண்ணம் இருக்கும் அந்த எண்ணத்தை மறக்காம அதை செயலா மாத்துறதுக்கு யாரும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அப்படி ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது போதுமானதான் கிடைக்காம இருக்கும் ஓரளவுக்கு தான் கிடச்சிருக்கும் இருந்தாலும் அந்த முயற்சியை யார் தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்காங்களோ அவங்க நிச்சயமாக சக்சஸ் பண்ணுவாங்க ஏன்னா எல்லா மனிதர்களும் இதே போல ஒரு காரியத்தை செய்ய கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்க தவிர ஒன் இங்கே பெர்ஃபெக்ட் கிடையாது எல்லாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது எல்லாரும் உங்களை போலவே கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருப்பாங்க பயந்துட்டு இருப்பாங்க ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாம் இருப்பாங்க யாராவது அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது இருக்கும் படிக்க முடியாது நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் படிப்பாங்க அதை தை செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இங்கே போட்டி கடவுள் கொடுக்க உங்களுக்கும் கிடையாது டிஎன்பிஎஸ்சிக்கு உங்களுக்கும் கிடையாது டிஎன்எஸ் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் உங்களுக்கும் கிடையாது போட்டி உங்களை போலவே கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒரு பயனுக்கும் உங்களுக்கு தான் அவர் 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 அதை செய்கிறார் அவர் மணிக்கு எந்திரிக்கிறார் நீ எந்திரிக்கல அப்போ அவர் ஜெயிக்க தானே செய்வார் அவ்வளவுதான் இதுதான் போட்டி நம்ம போல இருக்கக்கூடிய ஒரு ஹியூமன் நம்ம எப்படி கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் அவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் நம்ம படிக்க முடியலன்னு புலம்புறோம் அவர் செய்கிறாரு அவர் காரணம் சொல்றீங்க அவர் காரணம் சொல்லல இது ரெண்டு தான் வித்தியாசமே தவிர மற்றபடி இறைவன் வந்து எல்லாரையும் ரொம்ப ஃப்ரீ மைண்ட்லாம் படிக்கல உனக்கு எந்த கஷ்டமே கிடையாது பண்ணி படிச்சிருவா அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்ல அவனுக்கும் என்ன ஒரு மன உளைச்சல் கொடுத்து அவனே ஏதாவது ஃபீல் பட வச்சுதான் இங்க டெஸ்ட் பண்ணி தான் மேல அனுப்புறாங்களே தவிர அப்படி ஃபிரீயா எல்லாம் ஒண்ணும் அனுப்பல உங்களுடைய ஊக்கத்துக்கு அளவுக்கு உங்களுடைய உயர்வு இருக்கும் அவ்வளவுதான் வெள்ளத்தனையே மலர் கிட்ட மாந்திரம் உள்ளத்தனைய வினை திப்ப ஒரு மனத்திற்பம் நான் ஜெய்ப்பா சார் இந்த உங்களுடைய மன உறுதி என்ன உள்ளுறுதி காண்பது தான் பூமியிலே உன் உயரம் அந்த உள் உறுதி உனக்கு என்ன இருக்குன்றத பொறுத்து தான் உன்னுடைய டார்கெட் ஃபிக்ஸ் ஆகுது அதை நீ நோக்கி ஓட போற அந்த எண்ணத்துல ஸ்ட்ராங்கா இருங்க நிச்சயமா ஜெயிக்கலாம் வாழ்த்துக்கள் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் ஊக்கத்தை தக்க வச்சுக்க முடியல அதாவது ஊக்கம் அப்படிங்கிறதே நீங்க ட்ரை பண்றது தான் அதுதான் ஊக்கமே இதுமே புதுசா ஊக்கம்னு ஒண்ணு இல்ல ட்ரை பண்ணிட்டாலே நீ ஊக்கமா இருக்குன்னு அர்த்தமே புரியுது உங்களுக்கு அதனால ட்ரை பண்றது தான் அது பர்ஃபெக்டா அப்படியே கையில எல்லாம் வச்சுட்டு முடியாது அவரேஜ் எல்லாம் பண்ண முடியாது ட்ரை பண்ணிட்டே இருக்கிறதே ஊக்கமா இருக்கிறது தான் அரிய என்று ஆகாதது இல்லை அதாவது முடியாத காரியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை பொச்சாவா கருவியார் போற்றி செய்யும் சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்ம செய்யணும்னு நினைப்போம் அந்த நினைச்சதை மறக்காம இருந்தால் போதுமா முடியாத காரியம் ஒன்று கிடையவே கிடையாது ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவும் ஆகிறோம் தான் எல்லா மதங்களுமே சொல்லுது பட் அந்த நினைக்கிறதையும் மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி முன்னேறது இல்லையா ஸோ வெற்றிக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே இல்லை ஒரு சின்ன திட்டமிடல் அந்த திட்டமிடலை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம் அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது எப்படி ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அன்னைக்கு அன்னைக்கு பொழுது இல்ல சோ நிறைய பேர் நல்ல திட்டமிடுவாங்க இல்லையா அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வார் திறப்பாடு இல்லாதவர் அப்படிங்கிறவர் என்னதான் பிரமாதமாக திட்டமிட்டாலுமே அந்த திட்டத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குரிய திறமை ஒருத்தட்ட இல்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமா அவர் வந்து ரிசல்ட் சரியான ரிசல்ட் கொடுக்க மாட்டார் நிறைய பேர் பார்த்துருக்கேன் ரொம்ப நல்லா திட்டமிடுவாங்க ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த ப்ரியாரிட்டி எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் எதுக்கு கொடுக்கக்கூடாது சில தன்னுடைய தகுதிக்கு அதிகமாக அவங்க திட்டமிடுவாங்க ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படிக்கணும்னு படிக்கணும் கொடுவாங்க பாசிபிள் கிடையாது நம்ம மன நம்மளுடைய உடல்நிலை நம்மளுடைய சுற்றுச்சூழல் நம்ம இருக்கிறவங்க இந்த சப்போர்ட்டை பொறுத்து தான் நம்ம டைம் டேபிள் போடணுமே தவிர அதை தாண்டி நம்ம ஒரு டைம் டேபிள் போடும்போது ரெண்டு நாள் படிக்கலாம் மூணு நாள் படிக்க முடியாது மேனேஜ்மெண்ட் பத்தி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பத்தி ரொம்ப கண்டினியூவா படிச்சிட்டு இருக்கிறோம் தான் இதே படிச்சுன்னா தான் இன்னா பண்ண போறோம் அதை பத்தியும் கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் ஏன்னா ஒரே படிப்பா இருக்குது என்ன ராசா இப்படியே போயிட்டு இருக்குது எங்கதான் இது ஒரு முடிவு இல்லை மாதிரி போயிட்டு இருக்கு இல்லையா இருபத்தோராந்தேதி தேதி வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் பட் அதை பத்தியும் நம்ம கொஞ்சம் பாக்கலாம் அப்படி என்ன மிகப்பெரிய நிலைமை எப்படி இருந்தா எக்ஸாம் படிக்கிறவங்களோட எல்லாம் எப்படி இருக்கும் சின்ன எல்லாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்களா அவங்களுடைய எல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க ஒரு அரியாத வயசுல டென்த் சொல்லி பிரஷர் கொடுத்து பிரஷர் கொடுத்து படிக்க சொல்றாங்க அந்த பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணல போட்டி தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு அவ்வளவு என்ன ஸ்ட்ரெஸ் இருந்த போது இல்லையா பாக்கலாம் என்னுடைய ரோல் மாடல் வந்து என்னுடைய தான் என்னைக்குமே நான் என் மனசுல என்ன நினைச்சிருக்கேனோ அதை செய்யணும்னு நினைச்சுதான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் சோ அதுல ஒரு சதவீதம் கூட என்னால செய்ய முடியல அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சிந்தனைகளை நான் மாணவர்களை உங்கள்டையும் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு ரோல் மாடல் தான் ஏன்னா உங்களுடைய மனசாட்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு நேரமும் உங்களை வழிநடத்தும் அதை நீங்க கேட்டு கரெக்டா நடந்தாலே இந்த வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிருவீங்க அதனால நமக்குன்னு ஒரு ரோல் மாடல் நம்ம வச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது நமக்கு நாம தான் ரோல் மாடல் அதனால நம்ம மனசாட்சி சொல்றதை நம்ம கேட்டாலே போதும் நான் எப்போதும் என்னுடைய மனசாட்சி சொல்றது ஒரு சதவீதம் தான் செய்யறனே ஸோ அதுக்கே எனக்கு இவ்வளவு உயர்வு இருக்கும்போது நிச்சயமா நீங்களும் அதே போல கடைபிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில உச்சித்த தொடுவீங்க வாழ்த்துக்கள் எல்லா தேச தலைவர்களிடமிருந்தும் பெருந்தலைவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதை மனசுக்குள்ள கொண்டு போய் உங்க மனசாட்சி படி நீங்க செயல்படணுங்கிறது என்னுடைய ஆசை நம்மளால முடியுமா அப்படின்னு நம்ம என்னைக்குமே யோசிக்க கூடாது நம்ம எடுத்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமா நமக்கான பலன் நம்மள தேடி வரும் போருக்கு போற சரியான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கான் வெப்பன்ஸ் சரியான டைம்ல அடிக்கிறான் சரியான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்கான் அவனால முடியாத காரியம் ஒன்று இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிற புரியுதா உங்களுக்கு

கருவியும் காலம் இருந்து அந்த காரியத்தை செய்யும் புது முடியாத செயல் எதுவும் இருக்கிறதோ அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க சரியான காலம் சரியான இடம் திறம முக்கியம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா நீங்களுமே இந்த உலகத்தையே வில்லணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கேத்த காலம் வரணும் அந்த காலத்துக்காக வெயிட் பண்ணணும் பண்ணனும் இப்போ நம்ம படிக்கக்கூடிய பள்ளி பருவங்கள் எல்லாம் நம்ம வந்து சரியான முறையில் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம்னா அந்த காலத்தை சரியா நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தியிருந்தா இந்த உலகத்தையே நம்ம வெளுன்னு நினைச்சா கூட நம்ம வழங்க முடியும் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது நான் நோபல் பரிசு வாங்கணும்னு நினைச்சி டார்கெட் பண்ண வழங்க முடியும் இந்த உலகத்துல எந்த ஒரு உச்சத்தையே உன்னால தொடர முடியும் நீ எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும் எப்படிப்பட்ட எந்த நோக்கத்துக்காக நீ ஒரு அரசு பணிக்கு போகணும்னு நினைக்கிறேன் எப்படிப்பட்ட பட்டமுதாயத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறேன் அதான் இடம் அப்படின்னு சொல்றாங்க அந்த காலமும் அந்த இடமும் இந்த இடம் என்ற உங்களோட எண்ணம் கூட இருக்குது எங்க நீ இருக்க போற உன்னுடைய லாவல எங்க இருக்க போகுது உன் தகுதியை நீ எங்க உயர்த்திக்க போற அதுதான் இடம் அந்த தகுதியும் அந்த காலமும் புரிஞ்சுச்சுன்னா நிச்சயமா இந்த உலகத்தையே நீ வெள்ள நினைச்சா உன்னால வெள்ள முடியும் அப்படிங்கறது இந்த குடலுக்கு எங்க பருவத்தையே பயிர் செய்யுன்னு சொல்லல காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு செயலை செஞ்சா இருந்தால் ஜெயிக்க முடியும் இப்ப ரெண்டு மாசம் இருக்கு இப்ப போய் எனக்கு படிக்க முடியல உழைக்க முடியல கஷ்டமா இருக்குன்னு சொல்ல முடியுமா பருவத்தோடு ஒட்ட ஒழுக உனக்கு நிறைய கஷ்டம் இருக்கு பணம் கஷ்டம் இருக்கா ஐம்பது நாள் நாற்பது நாள் உலகம் உட்காந்து படி மாசம் ஆனா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தமிழ் படித்தால் அறம் பெருகுதோ இல்லையோ தமிழ் படித்தால் பணம் பெருகும் மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் அடுத்த வருஷம் இதே நேரம் வாங்க புரியா பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமையாருக்கும் கையிருன்றார் காலத்துக்கு ஒரு செயலை நீங்க செஞ்சீங்கன்னா அதுதான் செல்வத்தை உங்களை விட்டு போகாம கட்டி வைக்கக்கூடிய கயிறுங்கிறார் உண்மைதானே சீசனுக்கு ஏத்த மாதிரி கடை போனோம் அப்பதான் இருக்கும் சீசன் முடிஞ்சு சீசன் முடிஞ்ச ஒருத்தர் பயிர் பயிர் வச்சா என்ன ஆகும் கடைசி அடுத்த நேரத்தில் மழை வந்துடும் பயிர் ரொம்ப போயிடும் உண்மையா அதுதான் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் எப்படி அழகா வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு பாருங்க காலத்துக்கு பொருந்த ஒரு செயலை செய்தல் செல்வத்தை நம்மை விட்டு நீங்காமல் கட்டி வைக்கக்கூடிய கயிறு இப்ப இந்த நாலு மாசம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சிட்டீங்கன்னா நாளைக்கு நிச்சயமா நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க அடுத்த தீபாவளிக்கு உங்க வீட்டுல உங்க அம்மா உங்க கையில இருந்து காசு கொடுத்து நீங்க என்ன செய்வீங்க கடைசி எடுத்து கொடுப்பீங்க ஆமா உண்மை நீங்க யார பத்தியும் கவலைப்பட வேண்டாம் சொந்த சம்பாத்தியத்துல நாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா சீசனுக்கு கரெக்டாக பண்ணும் சரியான நேரத்துல கரெக்டான ஒரு வேலையை பார்க்கணும் அதுதான் அவ்வளோ சொல்றாரு காலம் மறிந்து செஞ்சோம் அப்படின்னா செல்வத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கை துடையார் ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிழா ஊக்கம் உடையான உழைன்னு சொன்னாரு பாருங்க யார் ஒருத்தர் ஊக்கத்தோட சரியான நேரத்துல உழைக்கிறானோ செல்வம் அவை இருக்கிற வீடு கேட்டுட்டு வழி கேட்டுட்டு வரும் அதுல காலதாமதம் மட்டும் படுத்தக்கூடாது அதனாலதான் அவர் சொல்றாரு பருவத்தோட ஒட்ட ஒழுகல் இப்ப படிக்க வேண்டிய நேரம் இந்த நேரத்துல நீ உட்காந்துட்டேன்னா அது பருவத்தோட ஒட்ட ஒழுகல் நீ செல்வத்தை உணை விட்டு நீங்காம கட்டி வைக்கிற கை அதுதான் வாழ்க்கையில் நீங்க கஷ்டப்படவே வேண்டாம் இந்த ஒரு மூணு மாசத்துக்கு நீங்க கஷ்டப்பட யோசிச்சீங்கன்னா நாளைக்கு வாழ் எத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட போறீங்கன்றதை மனசுல நினைச்சு பாருங்க சரியா எவ்வளவு துன்பப்பட்டாலும் பரவாயில்ல முடிவு இன்பமா இருக்க போதே எடுத்த காரியத்துல பின்வாங்கிடாதீங்க படிங்க காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும் இல்ல நான் நைட்டு மூணு மணி வரைக்கும் தூங்குவேனா அதுல ஒரு கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகுது சரியான விஷயத்தை கத்துக்கோங்க உங்களுக்கு விரும்புறது யாருங்க பாக்க சொன்னா சரியானது என்னன்னு பாருங்க காலையில நூறு கொஸ்டின் படிச்சு பாருங்க ஏர்லி மார்னிங்ல பத்து மணிக்கு படிங்க ரெண்டு மணிக்கு படிங்க நைட்டு படிங்க எந்த நேரம் அந்த நூறு கொஸ்டின் குறைவான நேரத்துல படிக்கிறீங்க நீங்க பாருங்க அதுதான் சரியானது அதை விட்டுட்டு எனக்கு நைட்டு தான் நல்லா வரும் நான் படிப்பேன் காலையில படிச்சா நூறு கொஸ்டின் எவ்வளவு நேரத்துல படிக்கிற அரை மணி நேரத்துல சரி அதே நூறு கொஸ்டின் பத்து மணிக்கு படிச்சா ஒரு மணி நேரம் ஆகுது மத்தியானம் படிச்சா ரெண்டு மணி நேரம் ஆகுது நைட்டு படிச்சா ஒன்னே முக்கிய மணி நேரம் ஆகுது அப்ப விரும்புறது விரும்புற மாதிரி படிக்கணுமா சரியானதை படிக்கணுமா சரியான படி அரை மணி நேரத்துல நூறு கொஸ்டின் எந்த நேரத்துல படிக்கிறேன் அந்த நேரத்துல தான் படிக்கணும் அதை விட்டு மனம் போல தான் படிக்கிறேன் படிக்கக்கூடாது அடுத்த புரியுதா புரியலையா ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போச்சிருக்கு யாரு கூட இருந்தாலும் சரி வீட்டுல உனக்கு காசு கொடுத்து விடலாம் புக்கு வாங்கி தரலாம் உனக்கு வீட்டுல வந்து டீ போட்டு கொடுக்கலாம் காஃபி போட்டு கொடுக்கலாம் ராஜாத்தி மாதிரி உனக்கு கொண்டாந்து விடலாம் கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம் பிளான் கரெக்டா இருக்கணும் வெற்றிங்கிறது வேற ஒண்ணுமே இல்ல ஒரு சரியான திட்டமிடுதல் ஒரு சரியான செயலாற்றுதல் இது ரெண்டு கையில இருந்தா போதும் உன யாரும் தடுக்க முடியாது பாத்துக்கலாம் வெற்றி நமக்கு தான் பாத்துக்கலாம் நெக்ஸ்ட் பாருங்க சில நேரங்கள்ல இந்த லைஃப்ல வந்து நம்ம நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவாங்க ஆனா நம்ம நல்லது பண்ணிட்டு போங்க ஆனா அவங்களுக்குன்னு ஒரு பண்பு வச்சிருப்பாங்க இந்த பாம்புக்கு அதாவது பாம்புக்கு என்னதான் பாலை ஊத்தி கொடுத்தாலும் அது கடைசி கொத்ததானங்க செய்யும் அந்த மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில சில நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நிறைய நல்லது பண்ணுவோம் நம்ம நல்லதான் பண்ணிருப்போம் ஆனா அவங்க கடைசி அவங்க கேரக்டர் காட்டிட்டு போயிடுவாங்க இல்லையா அப்ப வல்லுவர் சொன்ன இந்த குரல் தான் எனக்கு ஞாபகம் வரும் நன்றாற்றல் உண்டும் தவறு உண்டு நம்ம நல்லது செஞ்சா கூட அது கேட்டுல போய் தான் முடியும் அவன் எனக்குன்னு ஒரு பண்பு இருக்கு அந்த பண்புக்கு ஏற்ற மாதிரி தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியின்ற மாதிரி உள்ளத்துல என்ன இருக்கு அப்படிங்கறத அவன் காட்டிட்டு போயிடுவான் கட்டாயம் காட்டிட்டு போயிடுவான் அப்படிதான் இந்த குரலை நான் அர்த்தமா புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு காரியத்தை சரியான வழிகளில் நீ அனலைஸ் பண்ணி செய்யலைன்னா இதை எப்படி பாஸ் பண்ணனும் இந்த மூணு மாசம் இல்லை அப்படிங்கறத பிளான் பண்ணி டைம் டேபிள் போட்டு சரியான முறையில நீ செய்யலன்னா பலர் நின்று உனக்கு பலர் துணையாக நின்று போற்றினும் உன் வெற்றிக்காக உதவி செய்தாலும் பொத்துப்படும் குற்றம் ஏற்படும் குற்றம் ஏற்படும் என்ன அர்த்தம் தோல்விதான் முடியுமா தான் முடியுமா ஒரு காரியத்தை அனலைஸ் பண்ணி பண்ணணும் அப்படி அனலைஸ் பண்ணாம நீ பண்ணா நானே கூட இருந்தாலும் ஆண்டவனே கூட இருந்தாலும் நீ ஜெயிக்க முடியாது சரியான வழிமுறை என்னன்னு பாக்கணும் நிறைய பேர் நான் போட்டு தெருக்கு படிக்கிறவங்க பாத்துட்டேன் எப்படி தெரியுமா படிக்கிறாங்க விரும்பின படத்தை படிக்கிறாங்க விரும்பின படிக்க கூடாது ராஜா சரியான பாடம் என்னன்னு தேர்ந்தெடுத்து படி உன்னுடைய பலவீனம் என்னன்னு படி பாஸ் பண்றதுக்கு என்னன்ன படிக்கணும் மனம் போல கூடாது போல படிச்சேன்னா அதே ரிசல்ட் தான் வரும் ஏற்கனவே பண்ற மாதிரியே பண்ண அதே ரிசல்ட் தான் வரும் அதே ரிசல்ட் தான் வரும் நாம வந்து வெற்றி பெறதுக்கு என்ன பாடம் படிக்கணும் சரியானது வாழ்க்கையில நிறைய பேர் வாழ்க்கை வாழ்க்கை நினைக்கிறாங்க சரியான வாழ்க்கையும் யாரும் அதனால அதனாலதான் அவங்க கஷ்டப்படுறான் ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று பொத்து பொத்துப்படுகிறார் வள்ளுவர் சரியான வழிகளில் செய்யப்படாத முயற்சியானது பலர் துணையாக நின்றாலும் இறுதியில் அது ஏமாற்றத்தையே துன்பத்தையே தரும் யார் உறுதியா இருந்தாலும் பரவாயில்ல அழகா அவர் சொல்றாரு பாருங்க சிலர் இன்னும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சரியான வழிகளில் சோம்பல் இருப்பான் அவனை சொல்றார் வள்ளுவர் வடியுடையார் மற்றவை இந்த கண்ணும் மடியுடையார் மான் பையன் எதில் அறிவுது அப்படிங்கிறார் அதாவது இந்த உலகத்தை அளக்கக்கூடிய அந்த ஆண்டவனே அவன் கூட இருந்தாலும் நீ சோம்பலில் இருந்தால் ஒரு மடியுடையவன் ஒரு சோம்பல் உடையவன் இந்த உலகத்தை அழகூடிய ஆண்டவனே கூட இருந்தாலும் ஒரு சோம்பல் உடையவன் எடுக்கக்கூடிய முயற்சியானது அவன் சரியா முயற்சி எடுக்காம படிச்சானா அவனுக்கு எந்த நன்மையும் கிடைக்காதுன்றார் அதான் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அந்த ஆண்டவனே உன் கூட இருந்தாலும் நீ முயற்சி இல்லாம இருந்தா நீ நம்பிக்கை இல்லாம இருந்தா உனக்கு எந்த ரிசல்ட் வராது நீ தோல்விதான் மிஞ்சும் ஆனா அதே நேரத்துல நீ துணிச்சலோட திற்பம் ஒருவனது மனத்திற்பம் நீ உறுதியா இருந்தேனா அந்த ஆண்டவனே உன் கூட இல்லாட்டாலும் தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சிதன் மெய்வருத்த கூடி தரும்ன்ற மாதிரி நீ நிச்சயமா ஜெயிச்சு நிப்ப உன்னை யாராலையும் தவிர்க்க முடியாது உனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்தா அந்த ஆண்டவனே தேவையில்லை ஆனா உனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லைன்னா அந்த ஆண்டவனே கூட இருந்தாலும் உன்னால எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் வள்ளுவர் இந்த ஆண்டவனே கூட இருந்தாலும் சோம்பலுடைய வாழ்க்கையில முன்னேற மாட்டார் அப்படிங்கிறதா சோம்பல தூக்கி எறிகின்றார் அந்த சோம்பல தூக்கி எறிகிறது ஒரு வகையான வழிமுறை ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் என்றால் துன்பத்தை தான் தரும் சரியான வழிகளில் செய்யப்படாது முயற்சி ஒரு நல்ல ஒரு வயல்ல தண்ணியை ஊத்தி வச்சு பயிரை எப்படி வளர்க்கறோம் பயிருக்கு தண்ணி விட்டா என்ன ஆகும் பயிர் நல்லா வளர்ந்துரும்ல அதே மாதிரி நீ பாட்டுக்கு அனலைஸ் பண்ணாம ஒருத்தண்ட போட்டி போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு படிச்சேனா அது பகை வர வளர்த்து விட்டுரும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு எதிரி மன்னனை வந்து ஒரு மன்னன் தாக்க போறான் எப்படி போய் ஜெயிக்கணும்னு தெரியாம அவன் பாட்டுக்கு போயிட்டானா அவனுக்கு அது நல்ல வசமா போயிடும் பவுலிங் போடுறான் பிளான் எல்லாம் போட்டானா என்ன ஆகும் எதிரிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆறு ஆறுபாலையும் சிக்ஸ் அடிச்சிருவான் ஆறு பாலையும் சிக்ஸ் அடிச்சிடுவான் திட்டமிடாமல் செய்யப்படக்கூடிய ஒரு வேலை பகைவரை வளர்த்து விடும் பகைவரை வளர்த்து விடும் தான் இதுல அவங்க சொல்றாங்க வகை வரை பாத்தி ஒரு ஆறுன்னா நல்ல ஒரு நீர் நீர் விட்டு பாத்தி கட்டி தண்ணிய வெளியில போக விடாம பாத்தி கட்டி வளர்க்கறதுக்கு சமமாக இருக்கிறது நாம வந்து சூழாது எழுதல் அப்படின்னா ஆராயாமல் நாம ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கி நாம ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு அந்த காரியத்துல நம்ம தோத்துட்டு நின்னோம்னா யாருக்கனே காரியத்து போறாங்க இன்னும் கொஞ்சம் காரியத்து போய மாட்டாங்க அதனால தான் சொல்றாரு எந்த காரியத்தை அனலைஸ் பண்ணி பண்ண நீ அனலைஸ் பண்ணாம பண்ணேன்னா உன ஏத்து உன கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கானா எவன் உனக்கு பகைவனா இருக்கானோ அவன் சந்தோஷப்படுவேன் இன்னும் சந்தோஷப்படுவேன் உண்மைதானே அதுதான் அவர் அப்படி சொல்றாரு வகையற சூழாது அப்படின்னா சரியாக ஆராய்ச்சி பண்ணாம ஒரு காரியத்தை செய்யறது சூழாது எழுதல் என்றால் ஒரு காரியத்தை செய்ய முட்படுறது அது பகைவரை நாமளே வளர்த்து விடுற மாதிரி பகைவரை நாமளே வளர்த்து விடுற மாதிரி நமக்கெல்லாம் இப்ப காலம் சாதகம் ஆயிடுச்சுங்க போட்டு தேர்வு வந்துருச்சு இந்த நேரத்துல நம்ம ஸ்பீடா இருக்க வேண்டாமா கட்டாயமா இருக்கணும் நம்ம எதை எய்ம் பண்ணமோ அந்த எய்ம் பண்ணது இப்ப கரெக்டா கிடைக்குது அரிய செயல் கிடைப்பதற்கு அரிதான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போதே செயல்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் இப்ப நமக்கு கிடைச்சிருக்க அந்த வாய்ப்பு விட்டக்கூடாது அந்த வாய்ப்பை நமக்கு நம்ம காக்கிடணும் எய்தற்கரிய எய்த கால அந்நிலையை செய்தற்கரிய செயல்கிறார் வள்ளுவர் கிடைப்பதற்கு அரிதான வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போதே செயல்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் இப்ப படிச்சா ஐநூறு மணி நேரமோ அறுநூறு மணி மறுபடியும் ஒரு குரூப் டூ குரூப் ஃபோர் வந்ததுக்கு அப்புறம் நீ படிச்சேனா ஐயாயிரம் மணி நேரம் அடுத்த வாய்ப்புக்காக காத்திருந்து வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு அடிபட்டு மீதிப்பட்டு இப்ப நம்புற மாதிரி அப்ப எந்த சப்போர்ட் நமக்கு கிடைக்காது இப்பவே கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை நீங்க பயன்படுத்திக்கணும் காற்றுள்ள போதே துற்றிக்கொள் சொல்லிட்டேன் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜெயிச்சுட்டு வாங்க நிச்சயமா இது போல ஐயாயிரம் போஸ்ட்டிங் மறுபடியும் போட மாட்டாங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க எப்போதுமே எந்த ஒரு நேரத்திலையுமே சான்ஸ் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும் நிறைய பேர் என்ன நான் வந்து வாய்ப்பு வரட்டும் நான் என் திறமையை வளர்த்துட்டு ஜெயிச்சுக்கிறேன்றாங்க ஆனால் இந்த உலகம் மேலே யாருக்கான தெரியுமா திறமையை வளர்த்து வச்சுக்கிட்டு வந்தால் வாய்ப்பு பயன்படுத்திக்கும் பரவாயில்ல இப்பவும் உனக்கு கெட்டு போல வாய்ப்பு வந்து கூட உன் திறமையை வளர்த்துக்கணும்னு நினச்சா கூட எல்லாருமே வாய்ப்பு வந்து தான் திறமையை வளர்த்துக்கிறதால காம்படிஷன் இங்கே ஒன்றா தான் இருக்குது ஒன்றும் கெட்டு போல இப்போ நீ ஸ்டார்ட் பண்ணால் கூட நீ ஜெயிச்சிடலாம் நம்பிக்கையோட சரியான வழிகளில் செய்யப்படக்கூடிய முயற்சியாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் சிலர் என்ன பண்ணுவோம் குருட்டு தரமாக துணிஞ்சிடுவோம் இறங்குறதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க ஒரு இருபது லட்சம் பேர் எழுதுகிற ஒரு போட்டித் தேர்வில் நானும் எழுத போறேன் அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க அதே ஒரு பெரிய தைரியம் தான் நிறைய பேர் அதை இறங்கிடுவோம் ஆனா ஆராயாம இறங்கிடுவோம் அப்படி துணிஞ்சிட்டு நீ இறங்கினேன்னா அது உனக்கு அதற்கு பிறகு நீ ஆராய்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தால் அது துன்பத்தை தரும் குற்றத்தை தருங்கிறது அதாவது எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து கொண்டு துணிஞ்சு இறங்கணும் துணிஞ்சு இறங்கிட்டு ஆராயக்கூடாது அப்படி நீ இறங்கி இறங்கினதுக்கு பிறகு நீ ஆராய்ச்சி பண்ணேன்னா இப்ப நான் இப்ப கிளாஸ் எடுக்க வரேன்னா இப்ப வரும்போதே நான் என்ன பண்ணணும் கிளாஸ் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லணும்னா டிவி இருக்கா கரண்ட் இருக்கா பேனா இருக்கா எழுதுறதுக்கு எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டு இந்த பிடிஎஃப் இருக்கா எல்லாத்தையும் ரெடி பாத்துட்டு வரணும் கரெக்டா பாத்துட்டு அப்படி வரும்போது ஐயோ இந்த ரெண்டு திருக்குறளை சொல்ல ரெண்டு மணி நேரம் ஆகுமே நம்மள அவ்வளவு நேரம் பாடம் எடுக்க முடியுமா அட பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் இங்க வரணும் புரியுதா உங்களுக்கு ரெண்டு திருக்குறள்னு சொல்லும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் வரணும் எண்ணி துணிஞ்சு வரணும் நான் இங்க வந்துகிட்டே இந்த பேனாவங்க இந்த பிடிஎஃப் எங்க டிவி இருக்கா கரண்ட் இருக்கான்னு பார்த்தா அது குற்றத்தை தருமல்லவா நம்ம காரியத்தை முடிக்க முடியாது இல்லையா அதே மாதிரி ஒரு முடிவெட்ட போற மா கத்தரி பண்றதுக்கா தண்ணி அடிக்கிறதுக்கு இருக்கா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு போத்தியாரை எடுக்க போறியா சாக் பீஸ் இருக்கா போர்டு இருக்கான்னு போ நீயும் அதே மாதிரி படிக்க போறியா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு இறங்க இறங்கிட்டு அனலைஸ் பண்ணா இறங்கிட்டு அனலைஸ் பண்ணா நிச்சயமா தாமதமாகும் நீ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறதுங்கிறது என்னன்னா ஆராய்ந்து கொண்டு துணிந்து இறங்கினால் அது ஸ்மார்ட் ஒர்க் இறங்கினதுக்கு அப்புறம் ஹார்டு ஒர்க்கா மாறிடும் தங்கும் ஹார்டு ஒர்க்கா மாறிடும் அதுக்கு நீ பாஸ் ஆக பல வருஷம் ஆகும் தங்கும் பல வருஷம் ஆகும் பல வருஷம் ஆகும் இங்க போட்டி தேர்வுக்கு படிக்கிற எல்லாரும் இறங்கிட்டு தான் அனலைஸ் பண்றாங்க யார் ஒருத்தரும் சிலபஸ் அனலைஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி நாலு பேர் நாலு கருத்துக்களை கேட்டலாம் கிடையாது அரபோ அவங்க உடுக்க மணல் ஆய்வு வராது பார்த்தா பாத்துக்கலான்ற மாதிரி களத்துல இறங்கிடுறாங்க இறங்கினதுக்கு அப்புறம் ஆராய்ச்சி பண்றாங்க நீங்க மட்டும் இல்ல யூபிஎஸ்சி படிக்க டெல்லிக்கு போறானே யூபிஎஸ்சி படிக்க சென்னைக்கு போகிறானே அங்கே போய் தான் சிலபஸ் திருப்பி பார்க்குறான் அங்கே போய் தான் என்சிஆர்டி புக்கே பார்க்குறான் ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி ஊரில் வந்து சும்மா உட்காரத்துக்கான காரணம் அதுதான் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி எண்ணி துணி ஐயோ ஐஏஎஸ் நம்மளால் படிக்க முடியுமா நல்லா அனலைஸ் பண்ணு ஒரு பயம் வரும் முடியுமா நம்மளால் தைரியமாக இறங்கு பார்த்துக்கலாம் ஆனால் இறங்கிக்கிட்டு நீ அங்கே போய் அனலைஸ் இருந்தேன்னா அது குற்றத்தை தரும் அடுத்த புரிஞ்சிருக்கும்னு நான் சொல்கிறேன் இதுக்கு ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் ஹார்ட் ஒர்க்குக்கும் இந்த திருக்குறள் அற்புதமாக பொருள் நிறைய என்ன அனலைஸ் பண்ணி இறங்கணும் இறங்கினதுக்கு அப்புறம் நம்மளால முடியுமா நினைக்கிறது நமக்கு கேவலம் அவமானம் இழுக்குன்றான் என் என்றால் ஆராய் இது அப்துல் கலாம் ஐயா சொன்ன விளக்கம் என் என்றால் ஆராய் ஆராய்ந்து கொண்டு அந்த காரியத்தை துணிஞ்சு இறங்கு இறங்குனதுக்கு அப்புறம் ஆராயாத அது உனக்கு துன்பத்தை தரும் அது ஹார்ட் ஒர்க்கா மாறிடும் நீ பாஸ் பண்ண பல வருஷம் சரியா